திமுகங்கிற இயக்கம் தொடங்கும் போதே இளைஞர்களால் உருவான இயக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு அப்போ நாற்பது வயசு தான், தலைவர் கலைஞருக்கு இருபத்தஞ்சு வயசு தான், பேராசிரியருக்கு இருபத்தி ஏழு வயசு, நாவலர் மதியழகன் அவங்கெல்லாம் இளைஞர்கள் தான். அவங்க அரசியல் களத்திலும் போராட்ட களத்திலும் முதன்மையாக நின்று பல இளைஞர்களை ஈர்த்தாங்க, கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அதுபோல இங்கே உள்ள நிர்வாகிகளும் இளைஞர்களை கட்சியில நீங்கள் ஊக்கப்படுத்தணும். கழகத்தில் இப்போ இருபத்தி மூணு அணிகள் இருக்கு. இன்னைக்கு புதுசா ரெண்டு அணிகள் உருவாக்கப்படுகிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல பெரும்பாலான அளவில் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் நிரப்பப்படாத பொறுப்புகள்ல இளைஞர்களை உடனடியாக நியமிங்க. அணிகள் எல்லாமே தாய் கழகத்திற்கு வலு சேர்க்கத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க. எந்த அளவிற்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கழகத்துல புது ரத்தம் பாயும்.
சில தலைவர்கள் காந்தி அழைத்தார், காந்தி அழைத்த போது நல்லவனெல்லாம் நம்மைத்தான் அழைக்கிறார் காந்தி என்று வந்து விட்டான். அயோக்கியனெல்லாம் இந்த கிழவன் அழைப்பது நம்மை இல்லை என்று ஒதுங்கி விட்டான். கருணாநிதி அழைத்தார், இளைஞர்களெல்லாம் வாருங்கள் என்று. அயோக்கியனெல்லாம் தலைவர் நம்மைத்தான் கூப்பிடுகிறார் என்று உள்ளே வந்து விட்டான். நல்லவனெல்லாம் இது நமக்கான அழைப்பில்லை என்று ஒதுங்கி விட்டான். அழைப்பவன் எவனோ அவனை பொறுத்து பின்பற்றுவோருடைய கூட்டம் இருக்கிறது. கமல் அழைக்கிறார், கற்றறிந்தவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இவர் ஒருவராக தேரை இழுத்து விடுவாரா என்கின்ற ஐயமெல்லாம் உங்களுக்கு எழவில்லை. அவர் இழுப்பதற்கு நின்று விட்டார், நாமும் போய் நிற்போம். தேர் உருள்வது உருளாததை பின்பு பார்ப்போம் என்கின்ற அந்த எண்ணம் ஒவ்வொருவராக சேர வேண்டும். இரண்டு பேருடைய அரசியலுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இவன் டிவி கொடுப்பான், அவன் மிக்சி கொடுப்பான். ஆனால் அவன் மிக்சி கொடுக்கறதுல அவன் ஒரு கொஞ்சம் குறைச்சலா புரிஞ்சவன். அவன் டிவி கொடுத்தா நம்ம நிறுவனம் வளருமேன்னு அதுக்கு தோதானதை பார்த்து கொடுப்பார் அவர். வெறும் டிவியை கொடுக்க கொடுக்கறது கொடுக்கையில நம்ம குடும்பமும் சேர்ந்து வளர்றதுக்கு தோதா உள்ளதை கொடுப்போம்னு கருணாநிதி செய்வார். அதெல்லாம் அவருக்கு ரொம்ப யோசனை அதிகம். அவன் மிக்சியை கொடுப்பான். இதே இன்றமும் துறைமுகம் தொகுதிக்கு நீங்கள் போனால் வீதியிலே படுத்து தூங்குகிறவர்கள், வானமே வானமே கூரையாய் வையகமே வீடாய் வாழ்கிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
இன்னும் இருபது சதவீதம் பேர் இரவு உணவில்லாமல் படுக்கப் போகிறார்கள். இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள வித்தியாசம் மிகப்பெரிய அளவிற்கு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக வளர்ந்திருக்கிறது. கார்ப்பரேட் கம்பெனியினுடைய முதலாளிகள் ஒரு மணி நேரத்திற்கு தொண்ணூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு எவ்வளவு, ஆண்டுக்கு எவ்வளவு என்று எண்ணி பாருங்கள். அடிமட்டத்திலே இருக்கிறவர்கள் இலவச அரிசியை வாங்கி உண்பவர்களாக இருக்கிறார்கள். எதற்காக இலவச அரிசியை கொடுக்கிறார்கள்? நாங்கள் அடிக்கிறோம் கொள்ளை, நீ சத்தம் இல்லாமல் இதை வாங்கி சாப்பிட்டு விட்டு இரு, கடைசியில் நீ இவன் உயிர் பிழைத்திருப்பதற்கு வேண்டிய அளவுக்கு தான் இந்த அரசுகள் செய்ய முடியுமே தவிர அதற்கு மேலான திட்டங்கள் இவர்களிடம் இல்லை. ஒரு கொள்கையும் இல்லைங்க திராவிடத்தில். அவங்க ஒரு கொள்கையும் கிடையாது. அவன் ரொம்ப நெருக்குனா நான் தான் ரொம்ப இந்துங்கிறேன். அது மட்டும் இல்லை, ஐயோ என் பொண்டாட்டி காலையில் ராத்திரிக்கு அர்த்தஜாம பூஜைக்கு போகிறா, காலையில் திருப்பள்ளி எழுச்சிக்கு போகிறா, எங்களை விடவா நீங்க எல்லாம்னு கேட்குறேன். பெரியார் சமாதியில பிறண்டு படுத்திருப்பார். ஆஹா, இந்த இரண்டு அயோக்கியர்களையும் அரசியலை விட்டு அகற்ற வேண்டும் என்பதில் திராவிடத்தின் பேரால், இனத்தின் பேரால், மொழியின் பேரால், பிறவற்றின் பேரால் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளாக அவற்றின் பேரால் அந்த தலைவர்கள் ஒரு காலகட்டத்தில் கொள்கைகளை முன்வைத்து அரசியலை நடத்திய போது புதிய இளைஞர்கள் அவர்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு ஒரு பெரிய நிறுவனமாக ஆகிவிட்டது. நான் பல சமயங்களில் நினைப்பேன், ஏன் இந்த ரெண்டு கட்சிகளையும் ஐம்பது ஆண்டுகளாக வீழ்த்த முடியவில்லை? அவன் ஊழல் என்று மக்களுக்கு தெரிகிறது, மக்கள் ஊழலை விரும்புகின்றவர்கள் இல்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப அவர்களே வந்து உட்கார்கிறார்களே, எப்படி நடக்கிறது? என்ன குறைபாடு, என்ன குறை என்று நமக்கு தெரிந்தால்தான் புதிதாக கட்டுகின்ற நம்மை போன்றவர்கள் முயற்சி செய்ய முடியும். ஆகவே சொல்கிறேன், ஏன் ஐம்பது ஆண்டுகளாக அவர்களை அகற்ற முடியவில்லை? ஒரே ஒரு தன்மை தான் எனக்கு தெரிகிறது. பெரிய கட்சியாக எப்படியோ ஆகிவிட்டார்கள். அறுபத்தி ஒன்பதில் அண்ணா இருந்தது வரையிலும் அமைதியாகவும் மென்மையாகவும் முறையாகவும் கொண்டு போய்விட்டார். அவருக்கு பின்னாலே வந்தவர்கள் பெரிய நிறுவனமாக ஆகிவிட்ட நிலையில் அவர்களோடு சேர்ந்துதான் ஆக வேண்டும். இவருக்கு மாற்றுக் கட்சி. இதில் எம்ஜிஆர் ஒருவர் தான் மிக குறிப்பாக ஒரு அரசியலில் மூன்றாவது சக்தியாக எழுந்து இரண்டாவது சக்தியாக இருந்தவர்களை வெளியேற்றினார். திமுகவை வெளியேற்ற வேண்டும், திமுகவை இறக்க வேண்டும் பதவியிலிருந்து. எம்ஜிஆர் வெளியே வருகிறார். வெளியே வந்து அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப பளிச்சென்று போய் நெருப்பு பிடித்தது போல் பிடித்தன. நேற்று வரையிலும் முழு பீடி வாங்கி குடிக்க முடியாமல் கீழே கிடந்த ஒட்டு பீடியை குடித்துக் கொண்டிருந்தவன் இன்றைக்கு மூன்று மாடி கட்டிடத்திற்கு வந்தானே எப்படி என்று கேட்டார். நான் கணக்கு கேட்கிறேன், கருணாநிதி கொடுக்க மறுக்கிறார் என்று சொன்னார். அவ்வளவுதான், தீ பிடித்தது போல் பிடித்தது. எழுபத்தி ரெண்டில் அவர் இதை சொல்லி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து விட்டார். அவரால் சர்க்காரியா கமிஷன் கருணாநிதியின் மீது போடப்பட்டது. முதல் முதலாக ஒரு முதலமைச்சரின் மீது ஊழல் வழக்கு போடப்பட்டது என்கின்ற பெருமை கருணாநிதிக்குத்தான் உண்டு.
இவ்வளவு ஊழலை வைத்துக் கொண்டு பரம்பரையாக ஆள வேண்டும் என்று பேர் சொல்லுகிறார்கள். இந்த ஊழலை நான் செய்தது போதாது, என் மகன் செய்ய வேண்டும், மகனுக்கு பிறகு என் பேரன் செய்ய வேண்டும், பேரனுக்கு பிறகு அவன் மகனும் செய்ய வேண்டும். வழி வழியாக நாங்கள் திருவ நாங்கள் திராவிட பேரரசை நடத்துவோம். மகனுக்கு சொல்லிவிட்டு போயிருப்பார். என்ன செய்தாலும் இந்த பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் வைத்து வைத்துக் கொள்ள, அது அடையாளம். அப்புறமும் பொண்டாட்டியை கோயிலுக்கு போக சொல், நீ பஞ்சாங்கம் பார், எல்லாம் செய், அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் இந்த படத்தை அடையாளத்துக்கு வைத்துக்கொள். இதுக்கு திராவிட பேரரசு என்று பெயரை நிலைநாட்டு, நம்முடைய வம்சாவளி திருவையாறு வம்சாவளி தொடர்ந்து ஆளட்டும் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். எனக்கு ரொம்ப இப்ப எது தாங்க முடியவில்லை என்றால், ஏதோ கருணாநிதி காலத்தோடு இந்த ஊழல் ஒழிந்து விடும் என்று நினைத்தேன். அப்புறம் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்தார். சரி, இவரோடு ஒழிந்து போகும் என்று நினைத்தால் அடுத்த ஆள் வந்து உட்கார்ந்து விட்டார். இவர்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கும் பஞ்சம் இல்லை, வாரிசுகளுக்கும் பஞ்சம் இல்லை, வழி வழி தோன்றல்களுக்கும் பஞ்சம் இல்லை. தேனியிலே போய் உதயநிதி பேசுகிறார். டீ கடை வைத்திருந்த ஓபிஎஸ்க்கு இவ்வளவு ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் இந்த சொத்தும் எப்படி வந்தது என்று கேட்கிறார். உனக்கு எப்படி வந்தது? உனக்கு எப்படி வந்தது? திருவாரூரிலே எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலத்தை விற்றுவிட்டு முதல் கொண்டு வந்தாய்? முதல் முறையாக அரசியலை வைத்து பணமாக்குவது, பிறகு பணத்தை வீசி எறிந்து அரசியலில் ஊன்றிக்கொள்வது என்கின்ற அந்த முறையை உண்டாக்கியவர்களே நீங்கள் தானே. உனக்கு முன்னால் தமிழ்நாட்டு அரசியலில் யார் பேரால் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதிமுக தோட்ட கழட்டித்தான்னு புடுங்கின்னு போயிடுவேன், திமுக காதோட அறுத்துக்குன்னு போயிடுவான். அவங்களுக்குள்ள ஒரு வெக்கமும் இல்லை, ஒரு மானமும் கிடையாது. வெளியே பேசிக்கிறது மட்டும் என்ன இவங்களுக்கு ஒன்று, பத்து வருஷமா அவனே சுரண்டிக்கிட்டு இருக்கானே, நாங்கள் எப்போ சுரண்டுறது? மாறுதல் வேண்டாமா? விடியலை நோக்கி, விடியலை நோக்கி, எந்த விடியலை நோக்கி? தெளிவா சொல்லு, கோபாலபுரத்தின் விடியலை நோக்கி. அது எனக்கு புரியும். இந்த மணலை சுரண்டாத கட்சி திமுகவோ அதிமுகவோ உண்டா? ஆற்று மணலை, இந்த ஆற்று மணலை ஐம்பது ஆண்டு காலமாக சுரண்டி சுரண்டி இப்பொழுது அது கட்டாந்தரையாக ஆகி மாட்டு வண்டி போகின்ற நிலைமை வந்துவிட்டது.
ஒரு அவ்வளவு மணலையும் சுரண்டி முடித்து விட்டார்கள். இந்த மணலுக்கு உண்மையான விலை ஆறாயிரம் ரூபாய் அரசாங்கத்துக்கு கிடைக்கிறது. அரசாங்கம் பெறுவது வெறும் ஆறாயிரம் ரூபாய். நமக்கு வந்து சேர்கிற போது நாம் கொடுக்கின்ற பணம் நாற்பதாயிரம் ரூபாய். ஏறத்தாழ நான்கு மடங்கு ஐந்து மடங்கு இடையில் இருப்பவர்களால் சுரண்டப்படுகிறது என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், உங்களை போன்ற அயோக்கியர்கள் ஆட்சியை விட்டு அகன்று விட்டால் வரியே இல்லாமல் ஆட்சி நடத்தலாமே. கமல் எதிர்க்கிறார் ரெண்டு கட்சிகளையும் என்று சொன்னால் இந்த கட்சிக்கு பி டீம், அந்த கட்சிக்கு பி டீம் என்று சொல்வார். இது ஒரு புது வார்த்தை இப்பொழுது கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். யோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவன் பி டீம். ஏன் என்று கேட்டால் எல்லாரும் யோக்கியமா இல்லாதது நீ மட்டும் என்னடா யோக்கியதை பத்தி பேசுற, வாடா. ஓட்டை பிரிக்கிறோமா? நல்லதை நோக்கி ஓட்டை பிரிக்காமல் அந்த ஓட்டுகளின் எண்ணிக்கையை வளர்க்காமல் என்றைக்கு அந்த நல்லது வளரும்? இப்பொழுது பிஜேபி பத்து இடத்திலோ பதினைந்து இடத்திலோ நிற்பான். இவன் பதினைந்து இடத்திலும் வெல்லப் போவதில்லை. வென்றாலும் அதனால் ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. என்ன பெரிய பிஜேபி பூச்சாண்டியை காட்டிக்கொண்டே இருக்கிறாய்? பெரிய பிஜேபி தழுவக்கூடாத ஆள் என்றால் அந்த கட்சிக்காரனுக்கும் இல்லை, இந்த கட்சிக்காரனுக்கும் இல்லை, ரெண்டு பேரும் மாறி மாறி தழுவுகிறவர்கள் தான். இந்த பக்கம் இப்பொழுது மோடி இந்த பக்கம் வந்து விட்டால் இப்பொழுது எடப்பாடி கடுமையாக இந்துத்துவாவை எதிர்ப்பார். இதுதான் அவர்களுடைய அரசியல். நான் ஏற்கனவே நடந்ததை சொல்லுகிறேன். வாஜ்பாயோடு வாஜ்பாயோடு நம்முடைய ஜெயலலிதா இருந்தது வரையிலும் கருணாநிதி இந்து வெறியர்கள், இந்துத்துவா என்று பேசிக் கொண்டிருந்தார். பிறகு ஜெயலலிதா வெளியே வந்த பிறகு இவர் போய் வாஜ்பாயுடன் சேர்ந்து விட்டார். அதற்கு பிறகு அந்த அம்மா இந்துத்துவா வெறியர்கள் என்று பேசினார். அடே என்னடா உங்களோட அரசியல்ல ஐம்பது வருஷமா மாட்டிக்கின்னு கிருகிருத்து போச்சு. இப்பொழுது உனக்கு என்ன நெருக்கடி? அசம்பிளி தேர்தல் ஒன்று, அவன் தோட்ட கழட்டிக்கிட்டு போறவன் வருவான், இல்லை காதோட இருக்கிறவன் வருவான். இவன் ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் வருவான். இவன் ரெண்டு பேர் வர்றது நமக்கு தே நயம் இல்லை. அப்படிங்கிற போது இப்ப வேறு நெருக்கடி எதுவும் இல்லையே, நல்ல அணிகளோடு ஒரு புதிய அணியை நல்ல கட்சிகளோடு சேர்ந்து உண்டாக்குவோம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது வர வேண்டாமா என்று கேட்கிறேன். நீங்கள் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போக போகிறீர்கள். இந்த ஆறு பேர் ஏழு பேர் இப்பொழுது சட்டமன்றத்திற்கு நீங்கள் போகாவிட்டால் என்ன? இந்த முயற்சியை ஒரு பத்தாண்டுகள் முயன்று கடைசியில் இவர்களை முற்றிலுமாக அகற்றி விட்டால் என்ன? அப்படி அகற்றவே முடியாது என்றால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு உங்களால் அகற்ற முடியுமா என்று கேட்கிறேன். இதுதான் அரசியலின் போக்கு என்றால், மாறி மாறி நீங்கள் அவர்களோடு தான் கூட்டு சேர்வீர்கள் என்றால், ஒன்று இவனோடு இல்லை அவனோடு என்று மாற்றி மாற்றி சேர்வீர்கள். ஆறு இடம் நாலு இடம் ரெண்டு இடம் என்று கடைசியில் இதயத்தில் இடம்பெறுகின்ற வரையிலும் நீங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பீர்களே. ஆனால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த ஊழலை தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியுமா என்று கேட்கிறேன். இந்த காங்கிரஸுக்கெல்லாம் கமல் கருத்து எனக்கு தெரியாது, நானாக சொல்லுகிறேன். இந்த காங்கிரஸுக்கெல்லாம் என்ன கொள்ளை வந்தது?
அறுபத்தி ஏழிலே நீ வலிமையான கட்சியாக இருந்து இழந்த இடத்தை முப்பது நாற்பது நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு இல்லை. தகுதியானவர்களோடு சேர்ந்து நாமும் இணைந்து நின்று இந்த தேரை இழுப்போம் என்கின்ற எண்ணம் உனக்கு வரவில்லையே. பண்பு நிலைகளிலும் எல்லா புதுச்சேரியிலே உன்னுடைய வேட்டியை உருவி விட்டான். அப்புறமும் இங்கே எங்களுக்கு எட்டு முழ வேட்டி தருவார் அவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே என்று கேட்கிறேன் நான். அவன் கோவணத்தோடு திரிகிறான், இங்கே எட்டு முழ வேட்டி தருவான் என்று சொல்லுகிறாய். அது வேறு கட்சி, நீ வேறு கட்சியா என்று கேட்கிறேன். ஒரே கட்சி தானே. இவர்களுடைய தன்மை இதுதான். இப்பொழுது எல்லோரையும் நீங்கள் இப்படியே போனீர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீ அறுபது இடம் பெற்றாய், எண்பது இடம் பெற்றாய், நாற்பது இடம் பெற்றாய், இப்படியே பல்வேறு காலங்களில் ஒரு கட்டம் கருணாநிதி பாதி இடங்களும் காங்கிரஸ் பாதி இடங்களுமாக நின்றது. அப்பொழுது கருணாநிதி கேட்டார், ரெண்டு பேரும் சமமாக இடங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோமே, நாளைக்கு மறுபடியும் தேர்தல் முடிந்த பிறகு யார் முதலமைச்சர் என்கின்ற கேள்வி வந்தால் என்னை தள்ளி விடுவார்களே, என்ன செய்வது, அதனாலே எனக்கு பத்து இடமாவது கூட வேண்டாமா என்று கேட்டார் கருணாநிதி. அப்பொழுது இந்திரா காந்தி சொன்னார், இல்லை இல்லை, நீங்கள் குறைவாக வந்தாலும் முதலமைச்சர் நீங்கள் என்று நான் சொல்லிவிடுகிறேன், நீங்கள் இந்த இடத்தையே பெற்றுக்கொள்ளுங்கள் போதும் என்று சொல்லிவிட்டார். அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து இப்படி வந்து இப்பொழுது பத்து இடம் தருகிறேன் என்கிறானாம், பனிரெண்டு இடம் தருகிறேன் என்கிறானாம். கடைசியிலே நான் சொல்லுகிறேன், இப்பொழுது நீ பனிரெண்டு இடத்தை வாங்கி கொண்டு நெல்லு, அடுத்த தேர்தலில் ஐந்து இடம், அதற்கு பிறகு அவர்கள் இதயத்தில் தான் இடம் தருவார்கள். இவ்வளவு மோசமாக போன நாட்டை மாற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். ரெண்டு கட்சிகள், அந்த மற்ற கட்சிகளாம் கம்யூனிஸ்ட் கட்சி நல்ல கொள்கை உள்ள கட்சி. நான் கேட்குறேன், நீ அந்த காலத்தில் ஒரு பன் ரொட்டியை தின்னுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அரசியல் வேலை பார்ப்பேன். வர்றவனுக்கும் ஆளுக்கு ஒரு பன் பன் ரொட்டியை கொடுத்துட்டு, இப்போ இவங்க வந்து தேர்தலில் நாலு இடம் ரெண்டு இடம் வாங்கி நிற்கிறாங்களே, அந்த பெரிய கட்சிக்காரன் வருவான், வாங்க ஓட்டு கேட்க போவோம்னு. இவன் பன் ரொட்டி ஒன்றை கொடுத்து தின்னுனா மூஞ்சியில் அடிச்சிருவான். ஏன்டா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்? எப்பொழுது நீ நினைப்பதற்கு ஏற்ப அவனை மாற்ற முடியவில்லையோ அவன் போக்கிற்கு நீ மாறி கடைசியிலே அவர்கள் இருபத்தைந்து கோடி ரூபாய் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்தார்கள் என்ற செய்தி தெரிந்தபோது நான் உண்மையிலேயே ரொம்ப மனம் நொந்தேன். கம்யூனிஸ்ட் கட்சிக்கே இந்த இவர்கள் வாங்கி எடுத்துக்கொண்டார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உன் போக்குக்கு அவன் கையில் ஒரு பண்ருட்டியை கொடுத்துட்டு வாங்க ஓட்டு கேட்க போவோம்னு சொல்லாம அவன் கொடுக்குற பணத்தை வாங்கி கொண்டு நாமும் இருபத்தைந்து கோடி செலவு செய்து அந்த தேர்தலில் ரெண்டு நாலு பேர் நீங்கள் பாராளுமன்றத்திற்கு போனால் என்ன, போகாவிட்டால் என்ன? இவர்கள் தனித்து மூன்றாவது அணி என்றெல்லாம் போட்டு பார்த்தார்கள் போன முறை. போட்டு அதில் வெல்ல முடியவில்லை. வெல்ல முடியாவிட்டால் என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையுங்கள்.
பிறகு வெல்ல முடியவில்லை என்பதற்காக தப்பான ஆளோடு போய் சேர்ந்து மீண்டும் அந்த ஊழல் நிலை பெறுவதற்குத்தானே துணை புரிகிறீர்கள். நீங்கள் சென்ற முறை விஜயகாந்தினுடைய தலைமையில் நின்றீர்கள், அது பெரிதாக வேலை செய்யவில்லை, இருக்கட்டும், ஒரு அளவு ஓட்டு வாங்கினீர்கள், பெரிதாக வெல்ல முடியவில்லை. ஆனால் நான் கேட்கிறேன், வெல்ல முடியவில்லை என்று நீங்கள் இப்போ அவர்களோடு போய் நுழைந்து கொண்டு அவர்களிடம் நான்கு இடம் ஐந்து இடங்களை ரெண்டு இடத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் தேர்தலில் நிற்கிறீர்கள். இப்பொழுது எதை நீங்கள் ஒப்புக்கொண்டு விட்டீர்கள்? போன முறை நாங்கள் மூன்றாவது அணியாக நின்று பார்த்தோம், வெல்ல முடியவில்லை, ஆகவே ஊழல் வெல்லப்பட முடியாதது என்று இப்பொழுது உங்களோடே சேர்ந்து விட்டோம் என்று சொல்லி இந்த கூட்டணியில் இவர்களெல்லாம் பங்கு பெறுவார்களே, ஆனால் அதனுடைய பொருள் இதுதானே. வெல்ல முடிந்தாலும் வெல்ல முடியாவிட்டாலும் அந்த ஊழல், அந்த நச்சு வேர் அறுத்தறியப்படுகின்ற வரையிலும் நம்முடைய முயற்சி தொடர வேண்டாமா என்று கேட்கிறேன். நான் நான் சின்ன சின்ன கட்சிகளை கேட்கின்றேன். இவர்களுடைய சின்னங்களை வேறு பறிக்கிறார்கள். அவர்கள் டார்ச் லைட்டை பறித்த போது மீட்டு கொண்டு வந்து விட்டார். அது ஒரு முறையான அமைப்பு, தவறாக பறித்து விட்டாயே என்று சொன்னால் சரி உங்களுடையதான் எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லிவிட்டான். இவர்களிடம் மாட்டியிருந்தால் டார்ச் லைட்டும் போய்விடும், நம்முடைய கையும் சேர்ந்து போய்விடும். இவர்கள் போய் தேர்தலில் இருக்கிறார்கள். அவன் ரெண்டு இடம் ஒரு இடம் தருகிறேன் என்று சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாலு இடமாவது தரக்கூடாதா? இவன் கெஞ்சுகிறான், நாலு இடமாவது. உடனே சரி நாலு இடம் தருகிறேன், என்னுடைய சின்னத்தில் நெல். ஒரு இடத்துல நெல், ரெண்டு இடத்துல நெல், சொந்த சின்னத்தில் நின்று சொந்த கொள்கையை பேசு. கடைசியில் ஒவ்வொரு கட்சிக்காரனையும் கொண்டு போய் எதிர்கட்சிக்காரனிடம் பெரிய கட்சிக்காரனிடம் சேர்த்து விட்டு வந்து விட்டால் உன்னுடைய கட்சி எப்பொழுது வளரப்போகிறது என்று கேட்கிறேன். எல்லா கட்சிகளும் பிற சின்னங்களில் நிற்பதற்கு ஒப்புக்கொள்கிறார்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர. அது தேசிய கட்சி, அதனால் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை, காங்கிரஸ் ஒப்புக்கொள்ளவில்லை, மற்றவனெல்லாம் பரவாயில்லை இருக்கட்டும், நீங்கள் ஒன்றும் உங்களை நம்பி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ண மாட்டியே. இப்படி போகிறது நம்முடைய அரசியல். அட, இந்த தலைவர்களுக்கு யோசனையே இருக்காது. அவனுடைய சின்னத்தில் நின்றால் அவன் கட்சியாக ஆகி விடுவாய். அவனுடைய குரடா அசம்பிளியிலே எனக்கு நான் சொல்லுகிறபடி ஓட்டு போடு என்று சொல்லுகின்ற போது நீ போடாவிட்டால் உன்னுடைய பதவி போய்விடும். அதுதான் ஆன்டி டிஃபெக்ஷன் லா. நீ எந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றாயோ அந்த சின்னத்திற்குரிய கொறடா அசம்பிளியிலோ பார்லிமெண்ட்டிலோ உன்னை ஓட்டு போடும்படி சொன்னால் நீ ஓட்டு போட்டு ஆக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒருவர் எம்பியாக ஆனது உதயசூரியனில், வைகோ கட்சியில ஒருவர் எம்பியாக ஆனது உதயசூரியனில். இவர்களெல்லாம் என்றைக்காவது வேறுபட்டு வெளியே வருவார்களே ஆனால் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் உள்ள திமுக கொறடா எங்களுக்கு சார்பாக ஓட்டு போடு என்று சொன்னால் போட வேண்டும், இல்லாவிட்டால் பதவியை இழக்க வேண்டும். பதவியை இழப்பதற்கு எதற்கு போய் ஆகணும்? இது ஒரு யோசனை வேண்டாமா? நம்முடைய சின்னத்தில் நின்று தோற்று தொலைத்து விட்டு போயிருக்கலாமே, அவனுடைய சின்னத்தில் நின்று கடைசியில் அவன் தாலி நம்ம கட்டினா அவன் கூட்டிட்டு போறேங்கிறேன், இது படுமோசமா இருக்குங்கிறேனா.
இவங்களை நம்பி வேற நல்லபடியா இருப்பாங்கன்னு இருக்க முடியாது. நம்ம கட்சியில அவன் செயல்படுகின்றவனாக இருக்கின்றவனை அவனுடைய கட்சி சின்னத்திலே நிற்க வைத்து ஆன்டி டிஃபெக்ஷன் லாவுக்கு அவனை உள்ளாக்கினால் என்றைக்கும் நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியா இருக்கிறது வரையிலும் எங்க பக்கத்துல தான் உட்காந்துருப்பேன். ஆனா ஏதாவது சிக்கல் வந்துருச்சுன்னா நம்ம ஆளை இழந்துருவோமே நம்ம. இதுக்கு எதுக்கு சின்ன இந்த சின்னத்தில் நம்முடைய சின்னத்தில் இருப்பதற்கு கூட உங்களுக்கு யோக்கியது இல்லை என்றால் இந்த கூட்டணிக்கு எதற்கு போகிறீர்கள்? எதற்கு போகிறீர்கள்? நான் அழைக்கிறேன், கமலின் சார்பாக அழைக்கிறேன், மக்கள் நீதி மையத்தின் சார்பாக அழைக்கிறேன், நல்ல காரியத்தை செய்வதற்கு வாங்கள். வராவிட்டால் உங்களுக்கு அசிங்கம். நாங்கள் சீரியஸ் நாங்கள் சீரியஸ் செயலை செய்து கொண்டே போவோம். நல்லது வரட்டும், கெட்டது வரட்டும், சரியான பாதையிலே நடக்கின்றோமா என்பதுதான் முக்கியமானது. If there is nobody to answer your call, walk alone, walk alone, walk alone என்று விவேகானந்தர் சொல்வார். பாதை இதுதான், கூட துணைக்கு ஆள் வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். ஆனால் அதற்காக பாதை மாறி செல்ல முடியாது. இந்த பாதையிலே சேர்ந்து வருவதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்றால் வாருங்கள். முக்கியமான தலைவராகிய கமலுக்கு முன்னால் நடக்கிறேன் என்று சொன்னால் பரவாயில்லை, நான் பின்னால் நடக்கிறேன், வா நல்ல காரியத்தில் சேர்ந்து நடப்போம் என்றுதான் அவர் சொல்வாரே தவிர, இன்னும் எவ்வளவு காலத்திற்கு இந்த ஊழல் மூட்டைகளை கட்டி கொண்டு அழுவது?